Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான பில்டிங் எங்கே பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீலநாயக்கன்பட்டி, சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ், சென்னை பைபாஸ் ரோடு, திருச்சி ஆஹ், பெங்களூர் பைபாஸ் ரோடு உங்களுக்கு டச்சில் வந்து உங்களுக்கு மெயின் ரோடு என்ஹெச் டச்சிலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் எழுநூறு மீட்டர் வித்தியாசத்தில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான building, ready to occupy, ready to மூவ்ல உங்களுக்கு அற்புதமான பில்டிங்கு. நீங்கள் உடனே வந்து குடி வரலாம். அந்த அளவுக்கு பால் காய்ச்சிட்டு உள்ளே குடி வரலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பில்டிங்கு. கிழக்கு பார்த்த மாதிரி செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய, மாடலர் கிச்சனுடன் கூடிய, ஃபால் சீலிங் வசதியுடன் கூடிய, ஃபேன் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். கிழக்கு பார்த்த மாதிரி கிழக்கு தெற்கு கார்னர் வீடு. இந்த பட்ஜெட்டுக்கு எங்கேயும் கொடுக்க முடியாது. வெறும் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஒரு மாடலர் கிச்சனுடன் கூடிய, செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங்கு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இமிடியட்டாக டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான two B H K house. So miss பண்ணாமல் இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. லோன் வசதியும் இந்த வீட்டுக்கு செஞ்சு கொடுத்துட்றோம். போர் வசதி இருக்குது, அப்ரூவ்டு இருக்குது. ஸோ வந்து எனி ஆப்ஷன்ஸ் இந்த வீட்டில் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இபிலேருந்து எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனடியாக வந்து உடனே பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாமல் உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் இருக்குது, நானும் ஒரு அசட் வாங்கணும், நானும் ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லோயஸ்ட் காஸ்ட்டு நம்மகிட்ட வீட்டு மனைகள் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ ஆயிரம் ரூபாய், எழுநூறுபா, முந்நூறுரூபா ஸ்கொயர் ஃபீட்டு, முந்நூற்றம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக போகணும். ஸோ வந்து கொஞ்சம் ஒரு ரேட்டு கொஞ்சம் முன்ன பண்ணோன்னா கொஞ்சம் ஒரு பத் பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டர், ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலத்துலேருந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது. ஸோ வந்து நீங்களும் ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லோயஸ்ட் என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா தான் இருக்குன்னா உங்கள்கிட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கூட நம்மகிட்ட வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணால் இமீடியட்டாக கால் பண்ணிட்டு வந்து இந்த வீடு பை பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.